ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஏழாம் திருமொழி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். மானசிகமாக புறப்பட்டு ஆயர்பாடியை அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன் தளர்நடை நடந்து வாடா தளர்நடை நடந்து வாடான்னு மூன்று பாசுரங்களாக பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் கண்ணனை கொஞ்சி கெஞ்சி எல்லாம் அழைத்து கொண்டிருக்கிறோம். இப்போ கிருஷ்ணன் ஒரு வழிக்கு வந்துட்டான். சரி, இப்ப என்ன, தளர்நடை நடக்கணும் அவ்வளவுதானே. சரி நடந்து வரேன், நடக்கணும்னா என்னை எதற்காக நடக்க சொல்கிறாய்ன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, உன் நடை அழகை ரசிக்கத்தான்ப்பா நடக்க சொல்றோம், நீ நடந்து ஏதாவது புதுசா பண்ணணும்னு இல்ல, உன் நடை அழகை ரசிப்பதற்காகத்தான் நடக்க சொல்கிறோம். கிருஷ்ணன் சொன்னான், தேவையில்லாமல்லாம் நடக்க முடியாது, நடை அழகை ரசிக்கணுங்கிறதுக்காகலாம் நடக்க முடியாது, ஏதாவது காரியம் இருந்தா சொல்லு நடந்து வரேன்னா. பெரியாழ்வார் யசோதை யோசிச்சு பார்த்தா, பா ரெண்டு காரியம் இருக்கு, நீ நடந்துதான் ரெண்டையும் பண்ணி ஆகணும், அதற்காக நடந்து வார்னா அது என்ன ரெண்டு காரியம்னு கேட்டான் கண்ணபிரான். அதற்கு பெரியாழ்வார் யசோதை சொல்லும் பதில்தான் இந்த நான்காவது பாசுரம். அப்ப கண்ணனை நடந்து வா என்று அழைக்கிறோம், எதற்காக நடக்கணும் கண்ணன் கேட்கிறான், ஏன் நடக்கணுங்கிறதுக்கான பதில் பாசுரம். கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து உவந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்றும் மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து உவந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்றும் மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நான் உங்ககிட்ட வேற என்னடா எதிர்பார்க்க போறேன், உங்க அம்மாவான எனக்கு நீ நடந்து வந்து தளர்நடை நடந்து வந்து என்னை நோக்கி வந்து முத்தம் கொடுக்கணும்டா. என் குழந்தை எனக்கு முத்தம் கொடுப்பதுதான் எனக்கு ஆனந்தம், அதற்காக நடந்து வரியா? இந்த தாய்ப்பாசத்தை சொன்னா கண்ணனால் வராம இருக்க முடியுமா? அதனால எனக்கு முத்தம் கொடுப்பதற்காக வாடா கண்ணா வாடா கண்ணா வாடா கண்ணா. அதுவும் நீ முத்தம் கொடுக்கும் போது எப்படி இருக்கும்னா, கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து.
கண்ணல்னா கருப்பஞ்சாறுன்னு அர்த்தம், கரும்பு ஜூஸ். கண்ணல் குடம், ஒரு பெரிய குடமா, குடம் முழுக்க கருப்பஞ்சாறு, இனிமையான ஸ்வீட்டான சுகர் கேன் ஜூஸ் ஒரு குடம் முழுக்க இருக்கான். கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து, அந்த குடத்தின் வாய் திறந்தா என்னாகும்? ஒரு குடத்துல கருப்பஞ்சாறை மூடி வச்சிருக்கா, அந்த குடத்தை அப்படியே நம்ம கிருஷ்ணனே உதச்சு உருட்டி விடுறான்னு வச்சுப்போமே, மூடி ஒரு பக்கம் போய் விழருது, அப்படியே குடம் திறக்கிறது, அல்லது குடத்துக்கு கீழேயே ஒரு துவாரம் ஏற்படுகிறது. ஏற்பட்டால் என்னாகும்? அதுல இருந்து அப்படியே கருப்பஞ்சாறு வெளியே வரும். எப்படி வருமா? கன்னம் கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து, ஒத்துனா அது போலேன்னு அர்த்தம். திறந்தால் ஒத்துனா திறந்தது போலே ஊறி, அந்த கருப்பஞ்சாறு அதுல இருந்து ஊறி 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 நொர நொறையா பபுள் பபுளா ஊறி ஊறி கருப்பஞ்சாறு வெளியில வரும் இல்லையா? அப்போ கண்ணல் குடம், கருப்பஞ்சாறு நிறைந்த குடம் திறந்தால் ஒத்து, அது திறந்தது போல அதன் துவாரம் அதனுடைய வாய் திறந்து அதிலிருந்து கருப்பஞ்சாறு ஊறி வெளியே வருவது போல கண்ணனுடைய திருவாய் இருக்கே அதுதான் குடமா. அதுக்குள்ள அவனுடைய திருவாய் அமுதம் இருக்கு பாருங்க. நமக்கெல்லாம் எச்சில் சலைவா இதெல்லாம் மனிதர்களுக்கு உலகியலுக்கு உட்பட்டவருக்கு. பகவான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அந்த திரு அவன் திருவாய்க்குள்ள ஒரு அமுதம் இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு கருப்பஞ்சாறு. நமக்கு உண்மையான இனிமையான அமுதம் கருப்பஞ்சாறுன்னா அது கண்ணன் திருவாய் அமுதம் தான். அப்போ அது ஊறுகிறதாம். இங்கே குடத்தை திறந்து விட்டா உள்ளேந்து கருப்பஞ்சாறு வருது. அங்கே கண்ணன் திருவாயை திறந்தான் என்றால் அதிலிருந்து கருப்பஞ்சாறை ஒத்த அவனுடைய திருவாய் அமுது வருது. எப்படி ஊறி நன்றாக ஊறி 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 அந்த திருவாய் அமுதம் வருகிறது. அந்த திருவாய் அமுதம் நன்னா வரணும்னா வாயை அவன் திறக்கணும். வாயை மூடிண்டே இருந்தா சரி வராது இல்லையா? அதனாலதான் கண கண சிரித்து உவந்து. அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணணும்? உன் திருவாய்ங்கிற குடத்திலேருந்து அமுதம் கருப்பஞ்சாறு போன்ற அந்த திருவாய் அமுதம் வெளியே வரும்படி கணகண சிரித்து. சிரித்துன்னா புன்னகை செய்தல். அது என்ன கணகணன் சிரிக்கிறதுனா என்னன்னா, அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். குழந்தைகள் சிரிக்கும் போது விட்டு விட்டு சிரிக்குமா, அதுக்குதான் கண கண, அதாவது ஹஹா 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 இப்படி விட்டு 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 குழந்தை சிரிப்பதுதான். பெரியோர்கள் சிரிச்சா மொத்தமா சிரிச்சிருவா. குழந்தைகள் அழகா ஒரு தடவை சிரிச்சு மீண்டும் மூச்சு விட்டு மறுபடி சிரிச்சு மறுபடி மூச்சு விட. எதுக்கு அத்தனை தடவை பண்ண சொல்றான்னா, ஒவ்வொரு தடவை அவன் கண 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 சிரிக்கும் போதும் திருவாயிலேருந்து அமுதம் இன்னும் கொஞ்சம் ஊறி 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 அது வருமா. அதனால கண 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 என்று சிரித்து, வெறுமன வாயால சிரிச்சா போறாது, உவந்து மனசு உகக்கணும், மனசார சிரிக்கணும்டா. உங்க அம்மா தானே கூப்பிடுறேன், உன் பெரியாழ்வார் யசோதை தானே கூப்பிடுறேன், எங்கிட்ட அன்போடு சும்மா வாயாலெல்லாம் சிரிக்க கூடாது, மனசுல பாசத்தோடு அந்த தாய் பாசத்தோட நீ வரணும். அதனால ஒரு குடம் நிறைய கருப்பஞ்சாறு அதை திறந்து விட்டா எப்படி கருப்பஞ்சாறு பொங்கி வருமோ, உன் திருவாயிலேந்து அமுதம் பொங்கி வரும்படி கணகணன்னு சிரிச்சுண்டு மனசு உகந்து நீ என்ன பண்ணணும், என்னை நோக்கி நடந்து வந்து எனக்கு முத்தம் தர வேண்டும். அந்த முத்தம் தரும்போது உன் திருவாய் அமுதம் என் கன்னத்திலையும் இதழ்லையும் படணும்னா திருவாயை நன்னா திறந்து சிரிச்சுன்னு வந்தாதானே நன்னா இருக்கும். அதனால சிரிச்சுண்டு முன் வந்து நின்று, முன் என் கண் முன்னே வந்து உன் நடையழகையெல்லாம் நான் காணும்படியாக. முதல் பாசுரத்துல கேட்டேனே, தொடர் சங்கிலிகை சலார்பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும் மத புனல் சோர வாரணம் பையன் நின்று ஊர்வது போல் உடன்குடி கிங்கிணி ஆற வாரிப்ப உடைமணி பறை கரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோன்னு கேட்டபாரு. அப்படி நான் கேட்டபடி முன் வந்து என் முன்னே நீ நடந்து வர வேண்டும், தளர்நடை நடந்து வர வேண்டும். வந்து என்ன பண்ணணும்? நின்று என் முன்னே ஒரு தடவை நிக்கணும். நின்னு என்ன ஒரு பார்வை, அம்மா நீ கூப்பிட்ட, உனக்காக அழகா நடந்து வந்திருக்கேன் பார் அப்படின்னு வந்து நிக்கணும். நின்னுட்டு முத்தம் தரும். முக்கியமா நான் உன்னை கூப்பிட்டது எதுக்கு? முத்தம் கொடுப்பதற்காக. வந்து அம்மாவுக்கு நிறைய முத்தம் கொடுக்கணும். உன் திருவாய் அமுதம் அந்த கருப்பஞ்சாறு நன்றாக என் கன்னத்திலும் முகத்திலும் படியணும். அப்படி முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன். முகில்னா கருப்பு மேகம், முகில் வண்ணன் கருப்பு மேகம் போல் வண்ணம் படைத்தவன். ஆனா வெறும் முகில் வண்ணன் இல்ல, பாட்டை உற்று கவனியுங்கள். என் முகில் வண்ணன். அது என்ன என் முகில் வண்ணன்னா என்னன்னா, மணவாள மாமுனிகள் அர்த்தம் சொல்றார், நான் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய முகில் வண்ணன். அந்த மேகம் இருக்கே, நாம சொல்றதை கேட்காது. நம்ம வானிலை ஆய்வு மையத்துல நாளைக்கு மழை பெய்யும்பா அது பெய்யாது, நாளைக்கு பெய்யவே பெய்யாதும்பா அது பெய்யும். மேகம் என்னைக்குமே நம்ம சொல்றதை கேட்காது. ஆனா இந்த முகில் வண்ணன் இருக்கானே, நான் என்ன சொன்னாலும் கேட்பான். நடந்து வான்னா நடந்து வருவான், நில்லுன்னா நிப்பான், முத்தம் கொடுன்னா முத்தம் கொடுப்பான். முன் வந்து நின்று முத்தம் தரும். முன்னேவான்னா வருவான், நில்லுன்னா நிப்பான், முத்தம் கொடுன்னா கொடுப்பான். என் முகில்வண்ணன். அப்படி என் பேச்சையெல்லாம் கேட்கக்கூடிய முகில்வண்ணன். அது எப்படி மேகம் யார் பேச்சையும் கேட்காது, மேகவண்ணன் மட்டும் உன் பேச்ச கேட்பானான்னா காரணம் இருக்கு. திருமார்வன், திருங்கிற மகாலட்சுமி மார்வன், அவன் திருமார்பிலேயே அமர்ந்திருக்கிறாள். திருமார்பிலே திருவை கொண்டவன். மார்வன்னா மார்பை உடையவன் அர்த்தம். திருனா லக்ஷ்மி, லக்ஷ்மியை திருமார்பிலே கொண்டவனுக்கு திருமார்வன்னு பேரு. திருமார்பில் இருக்காளோ இல்லையோ தாயார், அவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டான் தான் ஒத்துக்கிறேன். அவனும் மேகம் போல வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானேன்னு முரடு பிடிக்கக்கூடிய ஆள் தான். ஆனா திருமார்புல இருக்க பிராட்டி விடமாட்டா. ஒழுங்கா பக்தர்கள் சொல்றதை கேளுங்கோ, அப்பதான் திருமார்புல நான் உக்காந்துருப்பேன்னு சொல்லிடுவா. அதனால தாயாருக்கு பயந்து கொஞ்சம் நாங்க என்ன சொன்னாலும் கேட்டுப்பார். அதனால என் முகில் வண்ணன் திருமார்வன். அப்படிப்பட்ட கிருஷ்ணா வந்து முத்தம் கொடுடான்னா நன்னா கன்னத்திலே முத்தம் கொடுத்தான் கண்ணபிரான். கன்னத்தில் முத்தமிட்டால் கண்ணம்மான்னு பாரதியார் பாடினார் அல்லவா, கண்ணனை நினைத்துத்தான் பாடினார். அதை முத முதல்ல வித்திட்டவர் எங்க பெரியாழ்வார் யசோதை. வாடா நன்னா கன்னத்துல முத்தம் கொடுன்னா நன்றாக நம்ம ஒத்தொத்தர் கன்னத்திலுமே இந்த பாட்டை பாடி அழைக்கக்கூடிய ஒத்தொத்தரை நோக்கியும் கண்ணன் ஓடி வந்தான், முன்னே நிற்கிறான், கன்னத்திலே முத்தமிட்டான் கண்ணபிரான். பெரியாழ்வார் யசோதைக்கு திருப்தி வரல. கிருஷ்ணா, உன் கருப்பஞ்சாறு போன்ற அமுதம் இருக்கே, அதை நான் சுவைக்கணும்னு ஆசைப்படுறேன்டா, நான் சுவைக்கும்படியாக எனக்கு முத்தமிடு என்று மூன்றாவது அடியில பெரியாழ்வார் யசோதை கேட்க, பெரியாழ்வார் யசோதையின் இதழ்கள்ல தன்னுடைய திருவாய் அமுதத்தையே சேர்த்து விட்டான் கண்ணபிரான். அத பிரசன்ட் டென்ஸ்லயே பாடியிருக்காரு. இந்த மூணாவது அடி மட்டும் பாட்டுல பாருங்க, இது வியாக்கியானத்திலையும் மணவாள மாமுனிகள் அழகா விளக்குறார்.
இந்த பாட்டின் முதல் ரெண்டு அடி எனக்கு முத்தம் குடுன்னு கேக்குறா. மூணாவது அடியில முத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறான்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது பாடும் போதே கண்ணன் பெரியாழ்வார் யசோதைக்கும் நமக்கும் முத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறான்னு அர்த்தம். தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான், தளிர்ப்பிக்கின்றான். இப்போ முத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறான், திருவாயிலேயே கொடுத்துடுன்னு கேட்டா. அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணானா, தன்னை பெற்றேற்கு, தன்னை பெற்ற தாய் யசோதை வளர்ப்பு தாய்னாலும் கூட பெற்ற தாயிட்ட என்ன பாசம் காட்டுவானோ அந்த பாசத்தை தான் யசோதையிடம் காட்டினான் கண்ணபிரான். அதனால இப்போ பெரியாழ்வார் யசோதைக்கு, இது அந்த யசோதைக்கே இந்த பாக்கியம் கிடைச்சுதான் தெரியாது, எங்க பெரியாழ்வார் யசோதைக்கு நன்னா கிடைச்சது. தன்னை பெற்றேற்கு, தன்னை பெற்றெடுத்த தாயான எனக்கு தன் வாய் அமுதம் தந்து, அவன் திருவாயில குடத்துக்குள்ள கருப்பஞ்சாறுன்னு சொன்னோமே, அந்த திருவாய்க்குள்ள இருக்கக்கூடிய அமுதம் தன் வாய் அமுதம் தந்து, தன்னுடைய திருவாய்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமுதத்தை எனக்கு ஊட்டி ஊட்டி என்னை தளிர்ப்பிக்கின்றான். தளிர்ப்பித்தல் அப்படின்னா ஊட்டச்சத்து கொடுத்து வாழ வைத்தல்னு அர்த்தம். ஆஹ் ஆங்கிலத்துல நரிஷிங்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல ஊட்டச்சத்து, வைட்டமின் மினரல் எல்லாம் கொடுத்தா இது உடம்புக்கு நரிஷ்மெண்ட்டும் போம், பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை கொடுக்குறோங்கிறோம். அது போல ஆத்மாவுக்கு உண்மையான நரிஷ்மெண்ட் எது அப்படின்னா பகவானுடைய திருவாய் அமுதம் தான். அதை தவிர வேற என்ன இருக்க முடியும்? அதுதான் என்னை தளிர்ப்பிக்கின்றான், என்னை தழைக்க வைக்கிறான், தழைத்தோங்கி வளரச் செய்கிறான், எனக்கு அப்படிப்பட்ட செழுமையையும் தழ தழைப்பையும் வழங்குகிறான். அதுதான் என்னை தளிர்ப்பிக்கின்றான். அந்த திருவாய் அமுதத்தாலே எனக்கு ஊட்டச்சத்து போஷாக்கு அளித்து என்னை வாழ்விக்கிறான். இப்போது அந்த திருவாய் அமுதத்தை என்னுடைய நாவாலே சுவைத்துக் கொண்டே இருக்கிறேன். கண்ணனுடைய திருவாய் அமுதை எனக்கு ஊட்டி விட்டான். ஊட்டி விட்டப்புறம் இப்ப பெரியாழ்வார் யசோதை யோசிச்சா, கிருஷ்ணா ரொம்ப சந்தோஷம்டா, நான் கூப்பிட்டேங்கிறதுக்காக வந்து கன்னத்திலும் முத்தமிட்டு திருவாய் அமுதத்தையும் ஊட்டி என்னை தழைக்க வைத்து விட்டாய், எனக்கு போஷாக்கும் பெருவாழ்வும் தந்து விட்டாய், ரொம்ப சந்தோஷம். அப்படியே திரும்ப அந்த பக்கம் நடந்து போனா கண்ணன் கேட்டான், இங்க நடந்து வர சொன்னா நடந்து வந்துட்டேன், திரும்ப ஏன் போகணும்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நீ இப்படி வரும்போது உன் முன்னழக சேவிச்சேன், திரும்ப அப்படி போனேன்னா உன் பின்னழகை ரசிக்கலாம் அல்லவா, அதுக்காக போனா. கிருஷ்ணன் சொன்னான், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏதாவது காரணம் இருந்தாதான் நடப்பேன், எந்த காரணமும் இல்லைன்னா நான் நடக்க மாட்டேன்னா. பெரியாழ்வார் யசோதை யோசிச்சா, அப்ப இன்னொரு காரணம் வச்சுக்கோ, அப்ப என்னை நோக்கி நடந்து வந்தது எனக்கு முத்தம் தருவதற்காக, இப்ப எதிர் திசையில நீ நடந்து போகணும், அது எதுக்குன்னா லோகத்துல பாருடா, பூமிக்கு பாரமா நிறைய துஷ்டர்கள்லாம் இருக்கா, இப்ப நீ ஓரோரு அடியும் எடுத்து வச்சேன்னா அந்த ஓரோரு அடியும் எதிரியின் தலைமேல் வைத்து வீழ்த்துவதற்கு சமம். சில சமயம் சொல்லுவா, அந்த வீரர்கள்லாம் நடந்தான்னா அவன் சண்டையே போட வேண்டாம்ப்பா, அவன் நடந்தாலே எதிரியின் தலைமேல் நடந்ததற்கு சமம். சத்ருணாம் சது மூர்தனி என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்வார்கள். அதுபோல இது தொண்டரடி பொடியாழ்வாரும் நாவலிட்டு உழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதேன்னு பாடியிருக்கார். அதனால இப்போ பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இந்த கம்சன், சிசுபாலன், துரியோதனன், ஜராசந்தன், தந்தவக்ரன் எத்தனை துஷ்டர்கள் பூமியில மலிஞ்சு போயிட்டா. அதனால கிருஷ்ணா அப்படியே நீ ஒரு நட நடந்து போனேன்னு வச்சுக்கோயேன், அந்த நடையே அவ தலைமையில வச்சு நடந்து அவர்களை வீழ்த்துவது போல் இருக்கும். கொஞ்சம் நடடா, பூமி தேவிக்கும் பாரம் தீரும், சந்தோஷப்படுவார்னா சரி நடக்கிறேன்னு நடக்கிறான். தன்னெற்றும் மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. தன் எற்றும், எற்றும்னா எதிர்த்து நிற்கும்னு அர்த்தம், எதிரிகள். தன் எற்றும் தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய மாற்றலர், மாற்றலர் என்றால் சத்ரு எதிரின்னு அர்த்தம். தன் எற்றும் தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய மாற்றலர் எதிரிகளாகிய அது பூதனை, சகடாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், பிரலம்பாசுரன், கேசி, வியோமாசுரன், கம்சன், சிசுபாலன், தந்தவக்ரன், சால்வன், ஜராசந்தன், துரியோதனன், இவ்வளவு பேர் இருக்கா இல்லையா? இப்படிப்பட்ட எதிரிகள். அதான் தன் எற்றும் மாற்றலர், தன்னை எதிர்த்து வரக்கூடிய எதிரிகள். தலைகள் மீதே, அவ தலை மீது கால் வைத்து நடப்பது போல தளர் நடை நடவானோ. நீ அந்த தளர் நடைன்னு தவறி விழுத்து நடக்கிறாயே, அப்படிப்பட்ட நடை நீ நடந்தாலும் கூட அது எதிரிகள் தலைமேல் நடப்பதற்கு சமம்டா. நட நட தளர் நடை நட தளர் நடை நடன்னு சொல்ல பெரியாழ்வார் யசோதைக்காக தன் பின்னழகையும் காட்டிக்கொண்டு எதிரிகள் தலைமேல் கால் வைத்து வெற்றி கொள்வது போல கம்பீரமாக கண்ணன் இன்னொரு நடையும் நடந்து காட்டினான். முக்தம் கொடுப்பதற்காக பெரியாழ்வார் யசோதையை நோக்கி நடந்தான். எதிரிகள் தலைமேல் நடந்து வீழ்த்துவதற்காக அவளுக்கு பின்னழகை காட்டியபடி எதிர் திசையிலும் நடந்தான். இப்படி தளர் நடை நடந்து காட்டி விட்டான் கண்ணபிரான். அதுதான் கண்ணல் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கணகண சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான் தன்னெற்றும் மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. ஒரு கருப்பஞ்சாறு குடத்தை திறந்து விட்டது போல திருவாயிலிருந்து அமுதமானது ஊறி ஊறி வெளியே வர கண கண கணன்னு மகிழ்ச்சியோடு புன்னகை செய்து முன்னே வந்து என் முன்னே நின்று எனக்கு முத்தம் தரக்கூடிய எனது மேகவண்ணன் திருவை திருமார்பிலேயே கொண்டவன் அவன் அவன் தாயான எனக்கு அவன் திருவாய் அமுதத்தை இப்போது ஊட்டிக்கொண்டே இருக்கிறான், எனக்கு ஊட்டச்சத்து சேர்த்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட கண்ணன் தன்னை எதிர்த்து நிற்கும் எதிரிகளுடைய தலை மீது கால் வைக்கும்படியாக இதோ தளர்நடை நடக்க மாட்டானோ என்று கேட்பதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As if a pot with sugar cane juice opens up and sugar cane juice overflows with the nectar from your mouth, overflowing, smiling as Kana, Kana, Kana. Krishna, come before me, stand in front of me and kiss me. Oh, the cloud-hued Lord, oh, the one with Sri on your chest.
O my Krishna, come in front of your mother and feed me, nourish me with the nectar of your divine mouth. O Krishna, as if you keep your footsteps on the heads of your enemies, walk, walk the childish gait என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் கிருஷ்ணன் சொன்னான், ஆ நீ சொன்னபடி முன்னாடியும் நடந்து காமிச்சிட்டேன், பின்னாடியும் நடந்து காமிச்சிட்டேன், ஓவர், இத்தோடு தளர் நடைய முடிச்சுக்கலாமான்னா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா நாலு பாட்டு தாண்டா ஆயிருக்கு, இன்னும் ஆறு பாட்டு வரணுமே. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இல்லை இந்த நடையில் எனக்கு திருப்தி வரவில்லைன்ட்டா. நன்னா தானே சொன்னபடியெல்லாம் நடந்து ஒரு முத்தம் வேற கொடுத்திருக்கான் கிருஷ்ணன். திருப்தி யாராவது சொல்லுவோமா, கண்ணன் வந்து நமக்கு முத்தம் கொடுத்தான்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். திருப்தியே இல்லைன்ட்டா பெரியாழ்வார் யசோதை. ஏன் திருப்தி இல்லைன்னு கேட்டான் கண்ணபிரான். பதில் அடுத்த பாசுரத்தில். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கண்ணம் குடம் திறந்தாரொத்தூரி கணகண சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன் திருமார்வன். கண்ணம் குடம் திறந்தாலொத்தூரி கணகண சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில் வண்ணன் திருமார்வன். தன்னை பெற்றேற்கு தன்வாயமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றார். தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தளரடை நடவானோ. தன்னை பெற்றேற்கு தன்வாயமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கிறார். தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தளரடை நடவானோ.